ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்று ஏப்ரல் பன்னெண்டு உலக விண்வெளி வரலாற்றில் ஒரு திருப்புமுனை. ஆம், முதன் முதலில் உலகின் மனிதன் விண்ணில் பறந்த தருணம் அது. யூரி காக்ரின் என்ற அந்த ரஷ்ய விண்வெளி வீரர் வாஸ்டாக் ஒன் விண்கலம் மூலம் பூமியை சுற்றி வந்த நாள். ரஷ்ய விமானப்படையில் சேர்ந்து லெப்டினன்ட் ஆகி சுமார் இருநூத்தி அறுபத்தைந்து மணி நேரம் விமானத்தில் பயணம் செய்திருந்தார் யூரி காக்ரின். விண்வெளி பயணத்துக்காக இருபது வீரர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு பயிற்சியின் முடிவில் காக்ரின் இறுதியாக தேர்வானார். வாஸ்டாக் விண்கலம் மூலம் பைகானூர் ஏவுதளத்திலிருந்து கிளம்பி பூமியின் சுற்றுவட்ட பாதைக்கு சென்று கிட்டத்தட்ட நூத்தி எட்டு நிமிடங்கள் சுற்றி வந்து பின்னர் பூமிக்கு திரும்பினார். பூமிக்கு அருகே இருபத்தி மூணாயிரம் அடி தூரத்தில் வரும்போது விண்கலத்தை விட்டு வெளிவந்து பாராசூட் மூலம் தரையிறங்கினார். விண்ணில் பறந்த முதல் மனிதர் என்ற பெயரையும் பெற்றார். உலகெங்கும் பாராட்டுகள் குவிந்தன. சோவியத் அதிபர் நிக்கிதா குருச்சேவ் அவருக்கு சோவியத் யூனியனின் ஹீரோ என்ற பட்டத்தையும் கொடுத்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு மிக் பிப்டீன் விமான விபத்தில் இறந்து போனார் என்பது வருத்தத்துக்குரிய விஷயம்.